பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் மற்றும் நல்ல உயர்ந்த வழிகளை வைத்திருந்தாலும் நாம் சந்தேகம் கொண்டு நாமாக வழிகளை தேடிக்கொள்கின்றதை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே காண முடிகிறது. இந்த நாளின் வேத பகுதியிலும் நாம் அப்படிப்பட்டவைகளை நாம் கற்றுக்கொள்ளலாம். இந்த பகுதிக்கு நாம் இஸ்ரவேலரின் கீழ்ப்படியாமை என்று நாம் பார்க்கலாம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி எட்டிலே நாம் பார்க்கும் பொழுது, சீனாய் மலையில் ஆண்டவரின் தரிசனத்தை பெற்று இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுத்தது மோசே என்று நாம் காண்கிறோம். இளவரசனாக வாழ்ந்தவன் இஸ்ரவேலருடன் கஷ்டங்களை அனுபவிக்கின்றவனாக மாறினான். ஆண்டவரின் விரல்களால் எழுதப்பட்ட கற்பனைகளை வாங்கி கொடுத்ததையும் நாம் அறிவோம். வசனம் முப்பத்தி ஒன்பதில் நம்ம பார்க்கும்போது, சில நேரங்களில் நம் வாழ்வை முன்னேற்ற உதவியாக இருந்த மக்களை மறப்பது போல இந்த இஸ்ரவேலரும் மோசேயானவன் ஆண்டவருடைய அழைப்புக்கு கீழ்ப்படிந்து இஸ்ரவேல் மக்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி வந்த அந்த மோசேக்கு கீழ்ப்படியாமல் எதிர்த்து நின்று முறுமுறுத்து ஆண்டவர் கொடுத்த மாபெரும் விடுதலையை அவர்கள் மறந்து போய் பாதுகாப்பு பராமரிப்பு எல்லாவற்றையும் தள்ளிவிட்டு எகிப்துக்கு திரும்பி செல்வதை நினைத்து கொண்டிருந்தனர் என்று நாம் காண்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேக நேரம் இப்படிப்பட்ட தவறுகளை செய்கின்றவர்களாக இருக்கிறோம். நாமும் பாவத்திலிருந்து விடுதலையான பின்பு மறுபடியும் அந்த பாவ வாழ்க்கையை நினைத்து மகிழ்ந்து கொண்டிருப்போம் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலையும் நாம் ஒரு பின்னடைவை நாம் காண முடியும். அது நமக்கு கேடு விளைவிக்கும் என்று நாம் காண்கிறோம். வசனம் நாற்பது நாற்பத்தி ஒன்றிலே நாம் பார்க்கும் பொழுது, இஸ்ரவேலர் அவ நம்பிக்கையினால் முன் செல்லும் தெய்வங்களை உண்டு பண்ணும் என்று கூறி பொன் கன்றுக்குட்டியை செய்து அதை வணங்கி சோரம் போனார்கள். மோசேக்கு என்ன ஆனதோ தெரியவில்லை என்கிற அந்த அவ நம்பிக்கையினால் அவர்கள் அந்த பொன் கன்றுக்குட்டியை செய்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஜீவனுள்ள தேவனை விட்டு உயிரில்லாத விக்கிரகத்தை நம்பினார்கள். எதுவும் நமக்கு செய்ய முடியாத அந்த விக்கிரகத்தை நம்பினார்கள். ஜீவனுள்ள தேவனை தங்களுடைய வாழ்க்கையிலே விட்டுவிட்டார்கள். நாமும் இஸ்ரவேலரை மாதிரிதான் இருக்கிறோம். எல்லா நன்மைகளையும் தந்து வரும் ஆண்டவரை விட்டு விலகி நாமாக சிலவற்றை தெய்வமாக வைத்து கொள்கிறோம். அவைகள் நம்மை அழிக்கின்றதாக இருக்கின்றது. ஆகவே நாம் ஆண்டவரை விட்டுவிடாமல் நாம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, வாழ்வில் உயர்வோ அல்லது தாழ்வோ எது வந்தாலும் நாம் ஆண்டவரை விட்டு விலகாமல் அவரில் நிலைத்திருக்க ஆண்டவரின் கிருபையை நாம் கேட்போம். ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, எந்த நிலையிலும் உம்மை விட்டு விலகாமல் உம்மிலே நிலைத்திருக்க அருள் தாரும் பிதாவே, ஆமேன்.